அன்பார்ந்த Bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது என்னுடைய பதிவு, உங்களுக்கு கூறப்போகும் பதிவு என்னவென்றால், கடனில்லா வாழ்க்கை, அதை பற்றித்தான். அதாவது கிராமத்தில் சொல்லுவாங்க, தண்ணி சோறு சாப்பிட்டாலும் கடன் இருக்கக்கூடாதியா, கடன் வாங்கிட்டு அவன் பின்னால் சுற்றிக்கின்னு அவன் நம்ம வீட்டு கதவை தட்டிக்கின்னு நிம்மதியே போயிடுங்க அப்படின்வாங்க சாதாரணமாக. ஆமாம், ஆனால் இங்கே நம்ம ஆளுங்க எங்கே போனாலும் கையில் கார்டு தேய்க்க வேண்டியது, பொருள் எடுத்து போக வேண்டியது, போக வேண்டியது, கார்டு தேய்க்க வேண்டியது, பொருள் எடுத்து போக வேண்டியது. 40 நாளோ 45 நாளோ ஏதோ அதுக்கு ஒரு டைமு, கட்டலைன்னா அதுக்கு ஒரு வட்டி, அதுக்கு ஒரு வட்டி. அதுக்கப்புறம் அவங்க வீட்டாண்ட வந்து நிற்பாங்க, ஃபோன் பண்ணுவாங்க. இவன் என்ன செய்வான், ஐயோ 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 இவனாயா இவ்வளோ தொந்தரவு பண்ணுறான், என்னதான் இருந்தாலும் கொடுக்காதியா போயிடுவேன், சதா ஃபோனு, காலையில் வந்துடுறானுங்க, சாயந்தரம் வந்துடுறானுங்க, எது வாங்கி சாப்பிட்டுட்டு இவன் குறை சொல்ல ஆரம்பிப்பான். என்ன பேஜாரியா இவனுங்க, கொடுக்காதியா போயிட போகிறோம், இதான் வட்டியெல்லாம் கரெக்டாக கொடுத்துன்னு தான் இருக்கிறோம், மறுபடியும் கட்ட போகிறோம் அப்படின்னு. இவனுக்கு அண்ணன் இருக்கிறான், அவன் ஒன்றுக்கு 3 கார்டு வச்சுன்னு இருப்பான், அங்கங்கே தேய்ச்சின்னு இருப்பான், அதை அதை கொடுத்துன்னு தான் இருப்பான். அதுக்கப்புறம் அவஸ்தைப்படுவான். இப்போது வியாபாரம் செய்கிறவங்களுக்கு கடன் இருக்கும், இல்லைன்னு இல்லை, குடுக்கல் வாங்கல் அதிலெல்லாம் பெரிய அளவில் இருக்கும், அவங்க பல பிரச்சனைகள் இருப்பாங்க. ஆனால் உத்தியோகம் செய்கிறவங்க தான் அளவுக்கு மீறி பணத்தை வாங்கிறது, கடனை வாங்கிறது, ஏதோ லக்ஸரி லைஃபு, வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் பெரிய அளவுலேயே தான் சக்திக்கு மேலே சம்மந்தப்பட்ட பொருளெல்லாம் வாங்கி வச்சுக்கிறது. இந்த டிவி, அந்த டிவி, இந்த ஐஃபோன், அது ஒரு ஃபோனு 45,000 80,000 தேவையே இல்லை. அப்படியாப்பட்ட பெரிய கோட்டீஸ்வரன் கூட அந்த அளவுக்கு ஃபோன் வச்சுன்னு இருக்க மாட்டான். இவன் அதை வச்சுன்னு இருப்பான். பத்தியா ஃபோனு எவ்வளோ டைம் ஆகுது, 90,000 அப்படின்னுவான். கடைசியில் பார்த்தா அங்கே காலையில் தேய்ச்சி தேய்ச்சி வாங்கினா பாரு, அங்கே மாட்டின்னு அவஸ்தைப்படுவான். ஏன் சொல்ல வரேன்னா, கடன் இல்லாத வாழ்க்கை இருக்கணும். கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் ராமேஸ்வரன். ஆமாம், அவன் சீதையத்தின் வந்து அசோகவனத்தில் வச்ச உடனே வரக்கூடாத பிரச்சனை தானா ஈத்துக்கினான் பிரச்சனைய.
இவனா ஈர்த்து வச்சுக்கினான் பிரச்சனைகளை. அதுக்கப்புறம் படாத பாடு எல்லாத்தையும் விடுறான். அண்ணன் தம்பி எல்லாம் போது விட்டு அப்போ கலங்குறான். அந்த மனக்கலக்கம் எப்படிடா இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. எப்படி இருந்தது? கடன் பட்டால் நெஞ்சம் போல். அந்த கடன் வாங்கினவன் நெஞ்சம் எப்படி பதறுமோ, எப்படி பயப்படுமோ அப்படி இருந்ததாம். எது வேணாலும் இருக்கலாம், கடன் இருக்கக்கூடாது. வீட்டுக்கு வாசப்படி இருக்கணும். ஆனா வாழ்க்கையில அளவுக்கு மீறி கடன் இருக்கக்கூடாது. உன்னுடைய அளவுக்கு கடன், கடன் இல்லா வாழ்க்கை யாரும் இல்லை. அளவுக்கு மீறி இருக்கக்கூடாது. ஆமா, ஏன்னா அந்த காலத்துல தெரியாதவங்க யாரும் இல்லை. ஏழிசை மன்னர் பாகவதர் அவரு தங்கத்தட்டிய சாப்பிட்டாரு அப்படின்வாங்க. பல கோடிக்கு அதிபதி. கடைசியில பல பிரச்சனைகள், கடன், வரக்கூடாத கடன், கணக்கால் அளவு இருந்த கடன் படிப்படியா முட்டி அளவு, இடுப்பு அளவு, கழுத்தளவு, தலைக்கு மேல போச்சு. கடைசியில சொத்து சுகம் எல்லாம் விட்டு நடுத்தெரு நாராயணான்னு வந்தாரு. அவர் மட்டுமா? நம்ம ஆர்டிஸ்டுங்க எவ்வளோ பேர் அந்த மாதிரி. ஆமா, சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன். தங்கவேலுக்கு தெருவில் எத்தனையோ வீடுனாங்க. அவர் கடைசியில பல கஷ்டத்துல பல கடன்ல தான் இருந்தாரு. சாவித்திரி அந்த அம்மா பயங்கரமான வாழ்க்கைன்னுவாங்க. ஆமா, காரை அந்த மாதிரி ஒரு ரேஸ் விடுற மாதிரி விட்டுன்னு வருவாங்க. அப்படிலாம் வாழ்ந்துட்டு கடைசியில ஒண்ணுமே இல்லாம, உற்றார் உறவினர் யாரும் இல்லாம அண்ணா நகர்ல சிறிய வீட்டுல அனாதையா இருந்தாங்க. அவங்க கத்த கத்தையா கை நிறைய பணம் எல்லாம் பஞ்சு போல பறந்து போச்சு. எப்படி? அதாவது பணம் எடுத்தாங்க, அதில் எல்லாத்தையும் விட்டாங்க, போச்சு. மொத்த பணமும் கரைஞ்சு போச்சு. கரைஞ்சு போய் கடன் ஆகி எல்லாத்தையும் விட்டாங்க. இப்படி பல ஆர்டிஸ்டை சொல்லிக்கினே போகலாம். ஏன் சொல்ல வரேன்னா, நாம் இருக்கிற உஷாரில் இருக்கணும். சரி, கடன் இல்லாதவங்க எப்படி அவங்க ஜாதகம் பார்ப்போமா? மீன லக்னம்னு வைங்க. அந்த லக்னத்துக்கு 10ல குரு இருந்து அந்த குரு 6வது ஸ்தானத்தை பார்த்ததுன்னா கடன் இல்லை. அதே மாதிரி எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்துக்கு 6ல குரு இருந்தால் கடன் பிரச்சனை அவ்வளவு வராது. இரண்டாவது, லக்னத்துக்கு 6 கூடியவன் அவன் குருவோடு சேர்ந்து இருந்தாலும் கடன் வராது. 12 கூடிய குரு நீச்சம் பெற்றாலும் கடன் வராது.
லக்னாதிபதி 6 கூடியவன் சுக்கிரன், அவன் குருவோடு சேர்ந்தாலும் கடன் எவ்வளவு இருந்தாலும் கரைஞ்சு போயிடும். எப்படியோ கரைச்சிடுவாங்க. இல்லை அவருக்கு கடன் கொடுத்தவன் ஐயா ஏதாவது கொடுத்து கடனை முடியா, என்னால் மல்லடிக்க முடியல உங்க கையில் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறத வாங்கின்னு போயினே இருப்பான். ஆமாம், ஏன் சொல்ல வரேன்னா கடனோட வாழக்கூடாது. கடன் வாங்காதவன் யாரும் இல்லை. அதாவது ஆந்திரா பழமொழி ஒன்று உண்டு, உப்புலான இல்லிலேது அப்புலான இல்லிலேதுன்னு. என்ன அதுக்கு அர்த்தம்? கடன் இல்லா வீடும் இல்லடா, அதே நேரத்தில் உப்பு இல்லாத வீடும் இல்லடா அப்படின்னுவான். இருக்கு, வைக்கலாம், அளவுக்கு மேலே வைக்கக்கூடாது, அதுதான் சொல்ல வரேன். அதே நேரத்தில் கடன் இல்லாதவன் யாரா, கடன் அதிகம் வாங்காதவன் யாரு அப்படின்னா இந்த குரு முக்கியமானது. 6வது ஸ்தானத்தை பார்த்ததுன்னா அவனுங்க கடன் வாங்க மாட்டாங்க, தன்னுடைய வாழ்க்கைய கடன் இல்லாம எடுத்துன்னு போவாங்க. ஆமா, அந்த 6வது ஸ்தானாதிபதி அவன் ராகுவோடு சேர்ந்துட்டான், கேதோடு சேர்ந்துட்டான். ஐயா என்னதான் உஷாரா இருந்தாலும் கடன் சிக்கல்ல போய் மாட்டிப்பான். ஆமா, அதனாலதான் 6வது ஸ்தானத்தை பார்க்கணும். 6 கெடக்கூடாது. எப்படி கெடக்கூடாதுன்னா 6, 8, 12 இருந்து தான் கெடலாம். ஆனா அதோட சுகாதிபதியோ 4 கூடியவனோ பாக்யாதிபதியோ லாபாதிபதியோ சேர்ந்ததுன்னா எது 12 கூடியவனோடோ 6 கூடியவனோடோ 8 கூடியவனோடோ இந்த கிரகங்கள் சேர்ந்தா கண்டிப்பா கடன்காரன் தான். ஆமா, ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே, வாழுங்கள், கடன் இல்லாமல் வாழுங்கள். கோடி கோடியாக பணம், பீரோ நிறைய பணம், உடலிலே நோய் வானாம். நோய் இருந்தால் பணம் இருந்து லாக்கி இல்லை, சுகம் இல்லை. அதை தான் நான் சொல்ல வருவேன். என்னுடைய கிளைண்ட்டை நான் பார்த்துருக்கிறேன், பெரிய பணக்காரன், உடம்ப பார்த்துக்கையான்னுவேன். எங்கெல்லாம் பணம் ரீதியானுவோம். ஏன் ஏதாவது பிரச்சனை வந்தா ஆஸ்பத்திரியில் போய் 10 பயம் இல்லைன்னுவான். அதெல்லாம் சும்மா. அங்கே போன உடனே என்ன சொல்லுவாங்க, உப்பு சாப்பிடாத, சுகர் உனக்கு, சர்க்கரை சாப்பிடாத, ஸ்வீட்டை பார்க்காத, ஜாஸ்தி சோறு சாப்பிடாத, அவ்வளோதான், ஏகாதசி விரதம் இரு, நோய் நல்லா ஆகும். ஆகவே பணம் இருந்தும் பலன் இல்லாம போயிடும். எப்படி வாழ்க்கை சுகம் இல்லாமல் போயிடும். கடன் இல்லாம வாழுங்கள், அதுவே நிம்மதியான வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.